வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ayyanar, துபாய் அபுதாபியிலிருந்து. புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயம் பகுதிகளில் சட்டவிரோதமாக கல்குவாரிகள் நடந்ததை சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி அவர்கள் பூரா வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டாந்து கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்காரு, விவோக்கு மனு கொடுத்துருக்காரு, வருவாய்த்துறைக்கு மனு கொடுத்துருக்காரு, எல்லா பேத்துக்கும் மனு கொடுத்து இந்த மாதிரி முறைகேடான செயல்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, இதை வந்து தட்டி கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு, மனுவும் கொடுத்துருக்காரு. ஆனால் அவரை லாரியை வச்சு ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னுட்டாங்க. இந்த நிகழ்வுக்கு காரணம் யார்? விவோ, தாசில்தார், வட்டாட்சியர், கலெக்டர். இந்த அரசு அதிகாரிகளை பூராமே சாகுற வரைக்கும் இவங்க பதவியை வாங்கிட பிடிங்கிடணும். பதவியை பிடுங்கிட்டு இவங்களை சாகுற வரைக்கும் ஜெயிலில் போடணும். அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்களை பூராமே ரேஷன் கார்டை பிடிக்கிறணும். ரேஷன் கார்டை அவங்களோட சொத்துக்கிட்டு எல்லாமே பிடுங்கிட்டு சாதாரண மனுஷனை விட்டுறணும். அப்படி செய்யணுமுங்க. அந்த மாதிரி கடுமையான தண்டனைகளை கொடுத்தா தான் அரசு அதிகாரிகள் மறுபடியும் இந்த மாதிரி தவறு செய்ய மாட்டாங்க. தமிழ்நாடு அரசு இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்களா? ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு துணையாக இருந்த அரசு அதிகாரிகளை பூரா சஸ்பெண்ட் பண்ணிட்டு இவர்களுக்கு சாகுற வரைக்கும் ஜெயிலே போடணும். இவர்களுக்கு மன்னிப்பே கொடுக்கக்கூடாது. என்ன தப்பு செஞ்சார் ஜெகபர் அலி சமூக ஆர்வலர்? அவர் என்ன தவறு செஞ்சார்? இங்கே அவர் பகுதியில் திருமயம் பகுதிகளில் சட்டவிரோதமாக குவாரிகள் நடக்குது, அதை எடுத்து முறையாக தானே சொல்கிறாரு, முறையாக சொல்கிறாரு. சட்டவிரோதமாக இந்த மாதிரி நிறையா கொள்ளை போய்கிட்டு இருக்குங்க, தடுத்து நிப்பாட்டுங்க, அரசு அதிகாரிகள் தடுத்து நிப்பாட்டுங்க, நாங்கள் நேரில் போய் சொன்னால் அவங்க அடியாளை வச்சு மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி வீடியோவே பேசியிருக்காப்புல. ஆனால் இந்த அரசு அதிகாரிகள் அலட்சியத்தினால அவர் இன்னைக்கு இறந்து போயிட்டார். அவங்க குடும்பம் நடுத்தருவில் நிற்கிது. இந்த மண் வளம், இந்த மக்களினோட வளத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிற ஒரு சமூக ஆர்வலர்களுக்கு இதுதான் நிலைமையா தமிழ்நாட்டில்? சொல்லுங்க பார்ப்போம். ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாங்க, யார் தவறு செய்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றாங்க. இது தமிழ்நாடு அரசுக்கு இவ்வளவு பெரிய குவாரியில் முறைகேடுகள் நடக்குது, இது தெரியாமல் இருக்குமா? இல்லை திமுக கட்சியில் இருக்காங்களே எம்எல்ஏ, எம்பி, வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர் எவ்வளோ பேர் இருக்காங்கல்ல, இவங்களும் தெரியாமல் நடக்குமா? சொல்லுங்க பார்ப்போம். எல்லா பேருக்குமே தெரியுங்க, எல்லா பேருக்கும் தெரிஞ்சுதான் இது நடந்துக்கிட்டு இருக்கு, யாருக்கும் தெரியாமலாம் கிடையாது. ஒரு பகுதியில் ஒரு குவாரி வருதுண்டா அந்த பகுதியில் இருக்க மக்களுக்கு தெரியாமல் போயிருமா? எல்லா பேருக்கும் தெரியுமுங்க. பாமர மக்களுக்கு தெரியாது யார் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க, யார் பேரில் கான்ட்ராக்ட் வருது, இது எவ்வளோ தூரம் உடைக்க போகிறாங்க, எத்தனை மீட்ரு வெட்ட போகிறாங்க அப்படின்றது சாதாரண மக்களுக்கு தெரியாது. சமூக ஆர்வலர் ஆர்டிஐ மூலம் எல்லாமே போட்டு விவரம் எடுத்திருக்காரு. எடுத்து சட்டப்படி தான் அவர் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காரு.
இவர் வந்து நமக்கு பெரிய குடைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாசாமாக போகிற இந்த களிம வள கொள்ளைக்காரர்கள் அவரை ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னுட்டாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு என்ன செய்யணும்டா, கடுமையான தண்டனைகளை கொடுக்கணும் அரசு அதிகாரிகளுக்கு. அந்த பகுதியில் இருக்க திமுக கட்சியை சேர்ந்த எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாமல் நடக்குமா அது? நீங்கள் விசாரிக்கணும். உங்கள் கட்சியில் உள்ள ஆளுகளை விசாரித்து அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். அப்போ தான் இது போன்ற சம்பவம் இன்னொரு முறை நடக்காமல் இருக்கும். தமிழ்நாடு அரசு ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுப்பாரான்னு பார்ப்போம். எடுத்தாருன்னா பாராட்டுவோம், எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன் அவரை பற்றி விமர்சிப்போம். வேற என்ன செய்ய போகிறோம்? மறுபடியும் மறுபடியும் மக்கள் குறைகளை சொல்கிறோம். சரி பண்ண வேண்டியது இடத்துல யார் இருக்கான்னா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் இருக்காங்க. இப்போ ஜவஹர் அலி வந்து உங்கள் வீட்டுக்காரன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து ஆக்சிடென்ட், இது கொலை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை போலீஸ் அதிகாரிகள். அந்த பகுதியில் இருக்க போலீஸ் அதிகாரிகள், காவல்துறைகள் என்னதான் பண்ணுறீங்க? ஒரு சமூக ஆர்வலருக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்களா? பாதுகாக்க கொடுக்க வேண்டியது காவல்துறையோட வேலை. ஏன் செய்யாமல் விட்டீங்க நீங்கள்? அந்த பாதுகாப்பு கொடுக்காம இருந்த அதிகாரிகள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள். வேலையை விட்டு தூக்குங்க. படித்த இளைஞர்கள் எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்கான், அவனுக்கு வேலையை கொடுங்க. இளைஞர்கள், படித்த இளைஞர்கள், நேர்மையானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வேலையை கொடுங்க. அவன் ஆர்வம் பண்ணுவேன், அந்த மண் மீதும் மக்களின் மீதும் பாதுகாக்கணும்ட்டு ஆர்வமாக இருக்காங்க. அந்த மாதிரி இளைஞர்களுக்கு வேலையை கொடுங்க. அந்த பகுதியில் உள்ள அரசு அதிகாரிகள் பூராமே சஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்போத்தான் இது போன்ற நிகழ்வுகள் இன்னொரு முறை நடக்காமல் இருக்கும். இப்போ ஸ்டங்ஷனுக்கு வந்து மக்கள் போராடினாங்க. இதே மாதிரி அந்த பகுதியில் உள்ள மக்கள் பூரா போராடணும். போராடுற பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அந்த ஏற்பாடு பண்ணுறதுக்கு முன்னாடியே பாவத்தை ஆக்சிடென்ட் பண்ணி சாகடிச்சிட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், இவங்க நாசமாக போவாங்க, எவனும் நல்லாவே இருக்க முடியாது. சமூக ஆர்வலர் கொலைக்கு காரணமாக இருந்த எத்தனை பேராக இருந்தாலும் சரி, அவங்க குடும்பம் குடும்பம் பூரா நாசமாக தான் போகும், நல்லாவே இருக்க முடியாது. கண்கொள்ளா பார்ப்போம். உறவுகளே, எதுவாக இருந்தாலும் ஒற்றுமையாக செயல்படுங்கள். மக்கள் இந்த மாதிரி சமூக ஆர்வலருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி போகாதீங்க. இன்னைக்கு அவருக்கு நடந்து நாளைக்கு உங்களுக்கு நடக்கும், நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கு நடக்கும். தமிழக மக்கள் ஒற்றுமையாக இருந்து எதுவாக இருந்தாலும் போராடுங்க. மக்கள்கிட்ட, அரசாங்கத்திட்ட உங்கள் கோரிக்கைகளை வைங்க. தொடர்ந்து உங்களுடைய கோரிக்கைகள் வைக்கும்போது அது பரிசீலனிக்கப்படும். என்னப்பா அந்த கம்ப்ளைண்ட் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கே, அது என்ன பார்த்து விசாரிங்க, அதை பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒன்றுபடுங்கள் உறவுகளே, ஒன்றுபட்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். சமூக ஆர்வலர்கள் ஜெகபர் அலி போல் இனிமேல் எந்த ஒரு சமூக ஆர்வலருக்கும் இந்த மாதிரி நிலைமை வரக்கூடாது.